அனைவருக்கும் வணக்கம். சென்னை மழைநீர் வடிகால் பணிகளுக்காக துவக்கப்பட்ட நான்காயிரம் கோடி ரூபாய் பேக்கேஜை அண்மையில் பெய்த பெரும் மழையால் ஏற்பட்ட வெள்ளம் அடித்து சென்றுவிட்ட நிலையில் கடந்த ஐந்து வருடங்களாக தமிழக நலனிற்காக எதையுமே செய்யாத திமுக எம்பிக்களுக்கு திடீரென்று மக்கள் மீது பாசம் பொத்து கொண்டு வந்ததால் அதிகப்படியான வெள்ள நிவாரண உதவி வேண்டும் என கோரிக்கை வைத்ததோடு மத்திய மோடி அரசு எதிர்க்கட்சி ஆளும் மாநிலங்களை பாராமுகத்துடன் நடந்து கொள்வதாக பாராளுமன்றத்தில் குற்றம் சாட்டினர். இதனையடுத்து தமிழகத்தைச் சேர்ந்த மத்திய இணை அமைச்சர் L mruugan அது குறித்து விளக்கம் அளிக்க அதனை ஏற்றுக்கொள்ள முடியாத திமுக எம்பி டி ஆர் பாலு உட்கார், எம்பியாகவோ அமைச்சராகவோ இருக்க உனக்கு தகுதி இல்லை என்றார்.
Two crore people have take asylum in the what is it? What do you mean? Why do you interfere? Please sit down. You don't you don't have any. Please sit down. Please sit down. I know how to. Please sit down. What is it? What do you want? What do you want? What do you want, sir? Please intervene. This minister has got no. Sir, sir, why should he intervene? Sir, he should know some discipline.
Honorable, आप प्रश्न पूछो, आप प्रश्न पूछो।
Sir, he should know some discipline. You are unfit to be a member of parliament. Please sit down. You are unfit to be the responsible minister also. You please sit down. You don't have any, you don't have any guts to face it. Please sit down.
Karunanidhi, Stalin, Udhayanidhi, Inbanithi என ஒரு பரம்பரைக்கே கொத்தடிமையாக தன்னை ஒப்பு கொடுத்து கொண்ட டி ஆர் பாலு அமைச்சர் L mruugan ஒரு தாழ்த்தப்பட்ட அருந்ததியர் இனத்தைச் சேர்ந்தவர் என்பதாலேயே இவ்வளவு ஆணவத்தோடு பேசினார் என சர்ச்சை எழுந்தது.
என்ன உங்களுக்கு இலக்கணம் என்ன? What is your குறியீடு, இண்டெக்ஸ் என்ன? ஃபிட் அன்பிட்டுக்கு பதில் சொல்லட்டும். ஆனால் இது கடுமையான கண்டனங்கள் மட்டுமல்ல, இதனுடைய விளைவுகளை நிச்சயமாக டி ஆர் பாலு அவர்கள் சந்திக்க வேண்டி இருக்கும். எங்க போனாலும் விட மாட்டோம். அவர் மன்னிப்பு கேட்கிற வரைக்கும், பகிரங்க மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் டி ஆர் பாலு நாங்க விட மாட்டோம்.
Annamalai யின் இந்த கருத்துக்கு கூட மிகவும் திமிராகவே டி ஆர் பாலு பதிலளித்திருப்பதையும் அதற்கு Annamalai யின் பதிலடியையும் பாருங்கள்.
சார் சார் இந்த நாடாளுமன்றம் இதை பத்தி Annamalai ஒரு ட்வீட் போட்டிருக்காரு.
அது என்ன போடுங்க Annamalai Annamalai யில் தான் பதில் சொல்ற அளவுக்கு நான் அவ்வளவு சீப்பா போயிட்டேன்.
என்ன சார், என்ன என்ன ட்வீட் போட்டிருக்காரு?
நான் உங்களுக்கு
இல்ல சார், இந்த டி ஆர் பாலு வந்து.
அவங்களாம் ஸ்மால் டைம் பீப்புள், அவங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன சார், அறுபது அறுபத்தஞ்சு வருஷமா பாலா Politics இருக்கேன். நேற்று முந்தா நாள் வந்து Annamalai Annamalai ன்னா Annamalai பதில் சொல்ற அளவுக்கு நான் அவ்வளவு தாண்டி போயிட்டேனா?
Balu reaction.
T R Balu நேற்று பேசியிருந்தாரு.
ஆமா, Annamalai க்கு பதில் சொல்றதுக்கு நான் தாழ்ந்து போயிட்டேனான்னு பிரஸ் ஏர்போர்ட்ல பேசியிருக்காரு.
நீங்க வந்து பொது மன்னிப்பு கேட்க வேணும் அப்படின்ட்டு.
அது மட்டும்.
ஆனா நம்முடைய அண்ணன் டி ஆர் பாலு அவர்களை பொறுத்தவரை நம்ம சொல்லுவோம், விநாச காலம் விபரீத புத்தி அப்படிமோ. அதாவது சில காலத்தில் சில வார்த்தைகள் அது எப்படி அடுத்த நேரத்தில் அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய வார்த்தைகள் வரும். இன்றைக்கி TR balu அவர்களை பொறுத்தவரை தொடர்ச்சியாக அந்த வார்த்தைகள் வருது. பாராளுமன்றத்தில் அண்ணன் முருகன் அவர்களை பார்த்து அன்ஃபிட் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க. இன்றைக்கி எதை சொல்லியிருக்காங்க, தரம் தாழ்ந்து போய்விட்டேனாங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் நான் ஐம்பது வருஷம் அரசியலில் இருக்கேன் அப்படின்னு. ஆனால் அரசியலில் எத்தனை வருஷம் இருக்கிறது முக்கியம் இல்லை, இருக்கும் பொழுது எப்படி இருந்தோம் என்பது முக்கியம். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இதே TR balu அவர்கள் மன்மோகன் சிங் அவர்கள் தன்னுடைய ரெண்டாவது கேபினெட்டில் சேர்த்துக்கல. காரணம் ஊழல் செஞ்சார். TR balu கேபினெட்டில் வேண்டான்னு சொன்னாங்க. இதே TR balu அவர்கள் பார்லிமெண்ட்டில் தன்னுடைய சொந்த நிறுவனத்திற்கு ஒரு மத்திய அரசினுடைய கம்பெனி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணார் கேஸ் கொடுக்கறதுக்கு. நாங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஊழல் பட்டியலில் கூட TR balu அவர்கள் DMK பார்ட் ஒன் ஃபைல்ஸில் வெளியிட்டிருக்கோம். ஸோ ஊழல்வாதி மட்டுமல்ல, அவர் தரம் தாழ்ந்த ஒரு அரசியல்வாதி. அதனால் ஐம்பது வருஷம் இருந்தேன், ஏஜ் எனக்கு பெருசு, ஏஜ் பெருசு இல்லைண்ணே, ஏஜ் பெருசு இல்லை. ஸோ விநாச காலம் விபரீத புத்தி என்கின்ற வார்த்தை இன்னைக்கு TR balu அவர்களுக்கு சரியாக பொருந்தும். அதனால் அவர் வந்து ஐம்பது வருஷம் இருந்துன்னு சொல்கிறத விட ஐம்பது வருஷத்தில் என்ன சாதிச்சேன்னு அவர் சொல்லட்டும். குடும்ப அரசியல், பையனை கொண்டு வந்திருக்காரு, ஊழல் செஞ்சிருக்காரு, இது மட்டும் ஒரு சாதனைனா அதை கண்டிப்பாக அந்த மாதிரி அரசியல் நான் ஏற்றுக்க விரும்பலைங்க.